ஓம் நமச்சிவாய். பன்னிரெண்டு ராசி கட்டங்களுக்கு நவ கிரகங்களை கொடுத்த நமது முன்னோர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராசி கட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா முழு நட்சத்திரமாகவே பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பாதங்களும் இருக்கும். அதுபோல நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது கேது பகவானின் நட்சத்திரம், சுக்கிர பகவானின் நட்சத்திரம், சந்திர பகவானின் நட்சத்திரம், ராகு பகவானின் நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரம், புதன் பகவானின் நட்சத்திரம். இந்த ஆறு கிரகங்களோட நட்சத்திரங்கள் உடைபடாத நட்சத்திரங்கள். மீதி உள்ள மூன்று கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா உடைபட்ட நட்சத்திரங்களாக வரும். அதுல இந்த உடைபடாத நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த லக்னம் வேணாலும் ராசி கட்டத்துல இருக்கும். அந்த ராசி கட்டத்துக்கு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதற்கு பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் லக்னத்துக்கு ஏழாம் இடமாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா அதே நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம் வரும். அதே போல ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துலையும் அந்த உடைபடாத நட்சத்திரமாகப்பட்டது இருக்கும். ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ துலாம் லக்னமாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது துலாம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானின் வீடு. அதுல சுக்கிர பகவான் உடைபடாத நட்சத்திரமா இருப்பார். தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானத்துக்கு அதிபதியான மூன்றாம் இடம், அந்த மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உடைபடாத நட்சத்திரமாக இருப்பாரு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேசத்துல சுக்கிர பகவான் பரணி நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம் இருக்கும். அதே போல லக்னத்துக்கு பதினோராம் இடத்து சிம்மத்துல பூரம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உடைபடாத நட்சத்திரம். மறுபடியும் சொல்லிடுறேன், லக்னத்துக்கு ஒன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல சுக்கிரனின் பூராட நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரங்களை நம்ம வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் வீரியம், ஏழாம் இடம் திருமணம், பதினோராம் இடம் பாக்கியம். அந்த ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம்ன்றது புத்திரம். இது போல இருக்கக்கூடியதுங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரகங்களோட அந்த வீடு கொடுத்த கிரகங்களோட பரிவர்த்தனை ஏதேனும் இருக்குதான்னு பார்த்தா அவர்களுக்கு திருமண வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் தாம்பத்திய சுகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குறைபாடு இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு எனது முன்னோர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த கிரகங்களை ஆய்வு செஞ்சு பார்த்து நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா மூன்று கிரக பரிவர்த்தனை இருக்கு. எல்லாருமே இரு கிரக பரிவர்த்தனைன்னு சொல்றாங்க. மூன்று கிரக பரிவர்த்தனை இது போன்ற அமைப்புல மூணு ஏழு பதினொன்னோட தொடர்பு இருக்கும்போது அந்த மூன்று கிரக பரிவர்த்தனை ஒருவருக்கு ஒருவர் வீடு கொடுத்து மாற்றி இருக்கும் மாறி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு நற்பலனா அவங்களோட திருமண காலத்துல செஞ்சு கொடுத்துடுன்னு சொல்லிட்டு எனது முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.